புனித குழந்தை தெரசா, ஆண்டவரின் அருட்கரம். இன்று மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலியாக இருக்கக்கூடிய புனித குழந்தை தெரசம்மாளின் திருநாளை கொண்டாடுகின்றோம். கார்மேல் மடத்துறவியான இவர் 4 சுவர்களுக்குள் மட்டுமே தன் வாழ்க்கையை வாழ்ந்தவர். அப்படி இருக்கும் பொழுது எல்லா நாடுகளுக்கும் நற்செய்தியை சென்று அறிவிக்காத இவரை எப்படி நற்செய்தி அறிவிப்பு நாடுகளின் பாதுகாவலியாக கடவுள் உயர்த்தினார்? ஏனென்று கேட்டால், 4 சுவர்களுக்கு உள்ளாக இருந்தே உலகெங்கும் நற்செய்தியை அறிவித்த மாபெரும் ஒரு காரியத்தை செய்ததால் தான் இவ்வாறு அவர் உயர்த்தினார். அவரது வாழ்வில் நடந்த சிறு சிறு நிகழ்ச்சிகளை கூட நற்செய்தி அறிவிப்போடு ஒப்பிட்டு பார்த்து அதை வாழ பழகி கொண்டார். அதனால் தான் இவரை சிறுமலரின் தெரசா என்றும் கூட அழைக்கின்றோம். அப்படித்தான் ஆண்டவரின் அருட்கரத்தை பற்றி தன் வாழ்வில் நடந்த நிகழ்ச்சியை அவர் இன்று விவரிக்கின்றார். வாருங்கள், அது என்னவென்று நாம் சிந்தித்து பார்ப்போம். ஒரு நாள் கட்டளை ஜெபமெல்லாம் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். ஜெபம் செய்து முடித்துவிட்டு தனது தனிப்பட்ட ஜெபத்தை செய்கின்றார். ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கின்றார். வாசித்து விட்டு அடுத்த நாள் வாசிப்பதற்காக அந்த பக்கத்தை படத்தை கொண்டு மூடி கொண்டு போய் தனக்கு முன்னால் இருந்த மேசையின் மீது வைக்க பார்க்கின்றார். புக்மார்க் என்று சொல்கின்றோமே, அந்த படத்தை வைத்து வைக்கின்றார். தவறுதலாக அந்த படம் புத்தகத்தை விட்டு வெளியேறுகிறது. வெளியேறிய பொழுது அவர் கண்ட காட்சிதான் அவரை வியப்பில் ஆழ்த்தியது. அந்த புத்தகத்திலிருந்து அந்த படம் மட்டும் சற்று வெளியே தெரிந்தது. அந்த படத்தில் என்ன இருந்தது தெரியுமா? இயேசுவின் காயம்பட்ட, ஆணியால் காயம்பட்ட அந்த கரம் வந்தது. அந்த கரத்திலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்த அந்த படம் அப்படியே வெளியே தெரிந்தது. அந்த கரங்கள் மட்டும் வெளியே தெரிந்தது. இதை பார்த்தவுடன் அவர் அதை ஆன்மீகப்படுத்தி வெகு உணர்ச்சி பூர்வமாக அவர் எடுக்கின்றார். எவ்வளவோ இன்னல்களும் நோய்களும் சங்கடங்களும் எனக்கு இந்த துறவற வாழ்வில் வந்தது, இந்த துறவற மடத்தில் இருக்கின்றது. அப்படி இருந்தாலும் கூட இயேசுவின் காயம்பட்ட இந்த கரங்கள் என்னை தேற்றுவதற்காக வெளியே வந்து காத்து கொண்டிருக்கின்றதே என்று அந்த நேரத்தில் அவர் உணர்ந்தாராம். இதை உணர்ந்து கொண்ட பிற்பாடு தான் அவர், என் ஆண்டவரின் அருட்கரம் என்னோடு இருக்கும் பொழுது நான் ஏன் மனவேதனைப்பட வேண்டும், உடல் வேதனைப்பட வேண்டும், எல்லாவற்றையும் சிலுவையில் அவரது கரங்களில் அவர் தாங்கிக் கொண்டாரே என்று ஆழமாக ஆன்மீகத்திற்குள் சென்று தனக்கு ஏற்பட்ட நோயினால் வந்த வலியானாலும் சரி, மனதில் ஏற்பட்ட வலியானாலும் சரி, அதை தாங்கிக் கொண்டு ஆண்டவரிடம் ஒப்படைக்க பழகினாராம்.
இந்த செயல் எதை ஒத்திருக்கிறது என்று கேட்டால், நெகேமியாவின் புத்தகத்தில் நெகேமியா சொல்கின்றார், என் ஆண்டவரின் அருட்கரம் என்னோடு என்று. ஆண்டவரின் அருட்கரம் என்னோடு இருக்கும் பொழுது எனக்கு தோல்வி என்பதே இல்லை, எல்லாமே எனக்கு வெற்றி தான் என்பதை நெகேமியா சொல்ல கேட்டு அந்த வார்த்தைகளை தனது வாழ்வில் பதித்து வாழ்ந்தவர் தான் புனித குழந்தை தெரசா. அன்பார்ந்தவர்களே, சோர்வுற்ற வேளையிலும் சரி, மன நிம்மதி இழந்த வேளையிலும் சரி, அல்லது இன்னலுற்ற வேளையிலும் சரி, உடல் நோய்கள் இருந்த வேளையிலும் சரி, மனதிற்கு எனக்கு சரியில்லையே என்று அல்லாடி கொண்டு நாம் இருக்கும் பொழுது யாராவது ஒருவர் வழியாகவோ, ஏதாவது விலங்குகளின் வழியாகவோ, அல்லது சிறு நிகழ்ச்சிகள் வழியாகவோ, சிறு பொருட்கள் வழியாகவோ கூட கடவுள் நம்மிடம் பேசி நம் மனதை திடப்படுத்துவார் என்பதற்கு நல்ல உதாரணம்தான் இன்று நாம் கேட்ட இந்த நிகழ்ச்சி. சாதாரண இரத்தம் வழிகின்ற இயேசுவின் கரங்களை பார்த்தவுடன் சோர்ந்து போன குழந்தை தெரசம்மா உற்சாகமடைந்தார். இதே போன்று சிறு சிறு நிகழ்ச்சிகள் வாயிலாக நாமும் ஆண்டவரின் அருட்கரத்தை நாடுவோம். ஆண்டவரின் அருட்கரம் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு எந்த சோதனையும் இல்லை என்பதை உறுதி செய்து கொள்வோம்.